Praise Lord. இயேசுவின் நாமத்தினால இந்த டெய்லி மன்னாங்கிற கர்த்தருடைய வசனத்தை ஒவ்வொரு நாளும் தியானிக்கும்படியாக உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கும் பாருங்க, உங்களில் அநேகர் இந்த டெய்லி மன்னாவை உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் என்று சொல்லி பல சோஷியல் மீடியாக்களில் நீங்கள் கர்த்தருடைய வசனத்தை வைத்து பரப்பி கொண்டு வரீங்க. அதற்காக நான் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தரையும் நான் துதிக்கிறேன். இதுவரைக்கும் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that daily உங்களுக்கு இந்த வசனம் வருகிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும். மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி மற்றவர்களுக்கும் இந்த கர்த்தருடைய வசனத்தை டெய்லி மன்னாவை அறிமுகப்படுத்துங்க அறிமுகப்படுத்துங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களையும் உங்களுடைய ஃபேமிலி குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை யோசுவா ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசித்து தியானிக்க போகிறோம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன் என்றார். அதனால் அந்த ஸ்தலம் இந்நாள் வரைக்கும் கில்கால் எனப்படுகிறது. தேவன் இஸ்ரவேலுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். நான் உங்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானான் தேசத்துக்குள்ளாக கொண்டு போவேன் என்பதாக. வாக்குத்தத்தத்தை யார் கேட்டாங்களோ மோசே உட்பட எல்லா ஜனங்களும் மரித்து போனாங்க. ஆனா அவர்களுடைய பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா, அந்த சந்ததியார் எழும்பி வந்து கானான் தேசத்தை சுதந்திரிக்கும்படியாய் போகும் பொழுது கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை மீண்டும் சொல்லுகிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, உங்க முற்பிதாக்கள் மேல இருந்த நிந்தை, நீங்க எகிப்து தேசத்துல அடிமைகள் என்று சொல்லப்பட்ட அந்த நிந்தைய, அவமானத்தை நான் நீக்கி போடுவேன் என்று சொல்லுகிறார். நீக்கி போடுவேன் என்பது மட்டுமல்ல, புரட்டி போடுவேன் என்று சொல்லுகிறார். இனி நீங்கள் அடிமைகள் என்று சொல்லப்படுவதில்லை. நீங்க எந்த அவமானத்தை எகிப்து தேசத்துல நீங்க அனுபவித்தீர்களோ அதை நான் புரட்டி போடுவேன் என்பதாக கர்த்தர் உரைக்கிறார், கர்த்தர் சொல்லுகிறார். அதனால் அந்த ஸ்தலத்துக்கு கில்கால் எனப்பட்டதாம். இந்த வசனத்தை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் அவமானத்தை கர்த்தர் புரட்டி போடுகிறார். உங்கள் மேல் இருக்கிற நிந்தையை கர்த்தர் புரட்டி போடுகிறார். பாருங்க, லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரத்துல இயேசுவை காணும்படியாக வந்த சகேயு என்கிற மனுஷன் மேல ஒரு நிந்தை இருந்தது. என்ன நிந்தை அப்படின்னா, அவன் எல்லாரிடத்துல அநியாயமாக பணத்தை வாங்குகிறவன். சமாரிய ஸ்திரீக்கு ஒரு நிந்தை இருந்தது. என்னன்னா, அந்த அம்மாவுக்கு ஒரு புருஷன் கிடையாது, பல புருஷர்கள் என்று சொல்லி, கணவன் இல்லை, அந்த அம்மாவுடைய குடும்ப வாழ்க்கை சரியில்லை என்று சொல்லி அந்த கிராமத்தார் ஒருவேளை அந்த அம்மாவை ஒதுக்கி வைத்து நிந்தித்திருக்கலாம்.
நீங்க பழைய ஏற்பாட்டுல ராகேப் என்கிற ஸ்திரீக்கு அந்த அம்மா விபச்சாரி என்பதாக சொல்லப்படுகிறது. சோ இப்படிப்பட்டவர்கள் இந்த இந்த ராகாப் ராகாப்பாக இருந்தாலும் அல்லது சமாரிய ஸ்திரீயாக இருந்தாலும் சகேயுவாக இருந்தாலும் கர்த்தர் அவர்களை சந்தித்த போது, சமாரிய ஸ்திரீயையும் சகேயுவையும் கர்த்தர் சந்தித்த பொழுது அவருடைய நிந்தை இருக்கு பாருங்க, இவங்க சரியில்லை, இவங்க வாழ்க்கை சரியில்லை, இவன் ஏமாத்துக்காரன், இப்படியெல்லாம் இருக்கு பாருங்க. அந்த நிந்தை, அந்த அவமானம், அதை கர்த்தர் புரட்டி போடுவேன் என்று சொல்லுகிறார். இந்த வசனத்தை கேட்கிற உங்களை கூட உலகம், நீ எதுக்கும் பிரயோஜனப்பட மாட்ட, நீ இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன், இவன் நல்லவன் கிடையாது, ஏமாத்துக்காரன், திருடன் என்னெல்லாம் சொல்றாங்களா? கர்த்தர் சொல்றாரு, அந்த அவமானத்தை அந்த நிந்தைய கர்த்தர் புரட்டி போடுவேன் என்பதாக இன்றைக்கு உங்களை பார்த்து நேரடியாக சொல்லுகிறார். பிரதர், எப்படி கர்த்தர் இதை செய்வார் அப்படின்னா, உங்களிடத்துல கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவருக்கு நம்ம கீழ்ப்படியணும். எதை ஆண்டவர் வேண்டாம் விட்டுடு என்று சொல்றாரோ அதை விட்டுடுங்க. கட் பண்ணுன்னு சொல்றாரோ அதை கட் பண்ணிடுங்க. விலகி ஓடிவா என்று சொல்றாரோ அதை விட்டு விலகி ஓடி வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். அந்த நிந்தைய கர்த்தர் புரட்டி போடுவார். யோசேப்பு மேல அந்த போத்திபாருடைய மனைவி ஒரு நிந்தையை வைத்தா, இவன் என்னை கெடுக்க பார்த்தான் அப்படின்று அவன் அந்த அம்மா யோசேப்பு மேல ஒரு அவமானப்படுத்தி அவனை கொண்டு போய் ஜெயில போட்டாங்க. ஆனா கர்த்தர் அதை மாற்றி அந்த முழு எகிப்து தேசத்துக்கும் அவரை அதிபதியாக கர்த்தர் மாற்றினார். அதே போலதான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் செய்ய போகிறார். நம்ம மேல நிறைய அவமானப்படுத்தும்படியாக நிந்தையான வார்த்தைகளை வைக்கிறாங்கல்ல, உங்களை சபித்திருக்கலாம், உங்களை நிந்தித்திருக்கலாம், உங்களை அவமானப்படுத்திருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, இன்றைக்கு நான் அவை எல்லாவற்றையும் புரட்டி போட்டு உனக்கு நான் புதிய நாமத்தை, புதிய ஸ்தானத்தை நான் உனக்கு கொடுப்பேன் என்பதாக கர்த்தர் உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவர் என்ன சொல்லுகிறாரோ, எது கர்த்தருக்கு பிரியம் இல்லையோ அதை விட்டுட்டு நீங்க வாங்க. நிச்சயம் உங்க நிந்தை, உங்க அவமானத்தை கர்த்தர் மாற்றி உங்களை கர்த்தர் உயர்ந்த ஸ்தானத்துல வைக்க போகிறார். சோமன்லாமா? பரலோக பிதாவே, இந்த வசனத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை அவமானத்தையும் நிந்தையையும் புரட்டி போட்டு இயேசுவின் நாமத்தினால உம்முடைய பிள்ளைகளுக்காக வைத்திருக்கிற ஸ்தானத்துல உயர்த்துவீராக. ஆண்டவரே, அப்பா, வாழ்க்கையெல்லாம் அவமானம்தானா என்று சொல்லி வேதனையோடு இந்த வசனத்தை கேட்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே நிலைமையை நீர் மாற்றுவீராக. எங்களை நிந்திக்கும்படி, எங்களை அவமானப்படுத்தும்படியாக எழும்பி நிற்கிற மனிதர்களை இயேசுவின் நாமத்தினால புறம்பே தள்ளுவீராக. இயேசுவின் நாமத்தினால நீர் அவர்களோடு கூட யுத்தம் பண்ணி அப்பா எங்களுடைய முகங்களை பிரகாசிக்க செய்வீராக. நீர் அப்படியே செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you all.